வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ண தந்திரம் கதையின் இருபத்தி நான்காவது கதைப்பகுதி. கிருஷ்ணன் வந்து பண்டாரிக்கு ஒரு புல்லாங்குழல் கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறாரு. இந்த பக்கம் பட்டாச்சாரியாரோ ஆச்சரியத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். அந்த குழந்தை கிருஷ்ணன் மறைந்து விடவும் பண்டாரி கிருஷ்ணன் தந்த புல்லாங்குழலுடன் கோவிலை விட்டு கீழே இறங்கினார். இறங்கியவர் அடிவாரத்திலேயே நின்று கொண்டு பட்டாச்சாரியை பார்த்து ஊருக்குள் தன் வீட்டுக்குள் இருக்கும் பல்லக்கை சுமந்து வரும்படி கூறினார். எதற்கு என்று பட்டாச்சாரியார் கேட்கவும், இந்த குழல் வேறு அந்த கண்ணன் வேறா? கண்ணனை நான் என் வீட்டிற்கு பல்லக்கில் அழைத்து செல்வதுதானே மரியாதை என்று கேட்டார். பட்டாச்சாரி மறுப்பாக ஒரு வார்த்தை பேசவில்லை. அடுத்த சில நிமிடங்களில் பல்லக்கு வந்து சேர்ந்தது. கூடவே ஊரே திரண்டு வந்தது. கிருஷ்ணன் பண்டாரிக்கும் ஒரு குழலை கொடுத்த விஷயம் ஊர் முழுக்க பரவி ஊரும் திரண்டு பின்னாலே வந்தது. பண்டாரி முகத்தில் பெருமிதமான பெருமிதம். சிலர் மன்னாருக்கு எதிராக பண்டாரி ஏதோ விஷமம் செய்கிறார் என்று கூட நினைத்தனர். ஒருவர் அதை கேட்டே விட்டார். பண்டாரி, நீர் ஒரு வடபுலத்தவர். இங்கே எங்கள் மண்ணை சேர்ந்த மன்னாருக்கு கிருஷ்ணன் கருணை புரிந்தது பொறுக்காமல் உங்களுக்கும் கிருஷ்ணன் ஒரு புல்லாங்குழலை தந்ததாக நீங்கள் கூறுவதாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். இந்த பொறாமை உங்களுக்கு ஆகாது போய். மன்னார் துளியும் சுயநலம் இல்லாதவன். அதனால்தான் இப்போது கூட கிருஷ்ணனின் புல்லாங்குழலை கொண்டு அவன் சமூக சேவை செய்கிறான் என்றார். சரி, நான் என்ன செய்தால் நீங்கள் நம்புவீர்கள் என்று பதிலுக்கு கேட்டார் பண்டாரி. எங்கே இந்த இடத்தில் ஒரு பூபாலம் பாடி ஐந்தறிவுக்கும் கீழான உயிரினங்களை இங்கே உங்கள் முன் வரவையுங்கள் பார்ப்போம். பண்டாரியும் இவ்வளவுதானே என்பது போல பார்த்துவிட்டு அந்த குழலை எடுத்து உதட்டருகே வைத்து, ஜெய் கேசவா, நான் பூபாலம் வாசிக்க வேண்டும் என்றார். அற்புதமான பூபால இசையும் பிறந்தது. ஆனால் ஒரு ஆடு மாடு கூட அவர் முன் அங்கு வரவில்லை. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போகலாம். ராகவ் வீட்டுக்குள்ளே வரான். மாஸ்டர் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்காரு. ராகவ் வந்ததுக்கப்புறமா அவரும் புல்லாங்குழலை வாசிக்கிறதை நிப்பாட்டுறாரு. ராகவ் வந்து ஷியாமலா பக்கத்தில் உட்காடுறான். ஷியாமலாவும் அவனை பார்த்து அப்பாவோட நெஞ்சு வேகலையாமே அப்படின்றதுக்கு இவனும் ஆமான்ற மாதிரி பார்க்குறான். ஷியாமலாவுக்கு கண்ணு அப்படியே கலங்கி தண்ணியாக கொட்டுது. அழாத, அந்த சுடுகாட்டில் வேலை பார்க்குறவன் சரியாக நெருப்பு வைக்காமல் இருந்திருப்பான், அதான் நெய்யை வச்சு எரிச்சு இப்போ சாம்பலாக்கி சாம்பலையும் ஏரியில் கரைச்சாச்சுல அப்படின்றதுக்கு, இல்லை ராகவ், அப்பாவுக்கு இந்த நிலமை வர்றதுக்கு ஒரு விதத்தில் நீயும் நானும் கூட காரணம். நம்ம ஊருக்கு வராமல் இருந்திருந்தா அவருக்கு இப்படி ஆகிருக்காது தானே அப்படின்னு இவ கேட்குற கேள்விக்கு ராகவால் ஒரு சரியான பதிலை சொல்ல முடியலை. அந்த நேரம் பார்த்து கோமலா மாமி எல்லாரும் சாப்பிடுவாங்க, இலை போட்டாச்சுன்னு சொல்லவும் மாஸ்டரும் ராகவும் ஷியாமலா கிட்டே இருந்து அந்த பக்கமாக போகிறாங்க. நிறைய உறவுக்காரங்க வந்து ஷியாமலா கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான நிலமையில அவளால் யாரையும் அவாய்ட் பண்ணவும் முடியலை, அவங்க கிட்ட பேசவும் பிடிக்கல அவளுக்கு. ஆனால் மனசில் ஒரு ஓரத்தில் பைராகியை மட்டும் ரெண்டில் ஒன்று பாத்திரணும் அப்படின்ற கோபமும் வருது. அந்த நேரம் பார்த்து அவளுடைய ஃபோன் கத்துது. யாருன்னா அன்புமணி தான் கால் பண்ணியிருக்கான். ஃபோன் எடுத்து, சாரி அன்பு, உங்ககிட்ட நிறையா பேசணும்னு நினச்சேன், ஆனால் அப்பாவுடைய மரணத்தினால எதுவும் பேச முடியலை, புதுசு புதுசாக டியூன்லாம் போட போகிறதா நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு இவ ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறப்ப, அன்புமணி யக்ஞன் உயிரோடு இருக்கான் அப்படின்ற விஷயத்த சொல்கிறான். அதை கேட்ட ஷியாமலாவுக்கு என்ன அன்பு இது, புது திருப்பமாக இருக்குது அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறா. புது திருப்பம் தான், அவன் கண்ணு முழிச்சானா என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் தெரிஞ்சிடும். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன் ஷியாமலா, அதிர்ச்சி ஆகாத அப்படின்றதுக்கு, என் அப்பா இறந்து போனதை விடவா எனக்கு பெரிய அதிர்ச்சி இருக்க முடியும், என்னென்னு சும்மா சொல்லு அப்படின்னதும் கோமதி மாசமாக இருக்கா இல்லையா அந்த விஷயத்த சொல்கிறான். அதை கேட்ட ஷியாமலா நிஜமாலுமே ஷாக் ஆகிடுறா. என்ன அன்பு சொல்கிறன்றதுக்கு, ஆமாம் ஷியாமலா நல்ல வேளை, ஆனால் காரணம் யாருன்றதை சொல்லிட்டானதும் இவனும் ரொம்ப ஆர்வமாக யாருன்னு கேட்குறா. இந்த தமிழழகன் தான் அரசியலில் நுழைஞ்சு ஊரை ஏமாத்தின மாதிரி என் தங்கச்சியை ஏமாற்ற நினச்சிருக்கான், என்ன பண்ணுறது, நம்ம சைடு பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி தமிழழகன் வீட்டுக்கு போனது, அங்கே மருதாச்சலம் ருத்ரா இவங்க கிட்டலாம் பேசின எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிக்கிறான். சரி, இப்போ தமிழழகன் எங்கன்னு கேட்குறதுக்கு அவன் போலீஸ் கஸ்டடியில் தான் இருக்கான், அவனுக்கு வைத்தியம் பார்க்குறதா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ அவன் நடிக்கிறான் தான் தோணுதுன்னு அன்பு சொல்கிறதுக்கு, இல்லை அன்பு அவன் நடிக்கலாம் இல்லை, நான் தான் பார்த்தேனே அப்படின்னதும் நீ மனசு வச்சு அவனை சரி பண்ணலாம் ஷியாமலா அப்படின்ட்டு அவன் சொல்லவும், என்ன அன்பு இந்த ஊர்க்காரங்க மாதிரி நீயும் என்னை அம்பாள் லெவலுக்கு கொண்டு போக போறியானதும், அப்படி இல்லை ஷியாமலா, ஆனால் உன்கிட்ட ஒரு விசேஷ சக்தி இருக்குது. நீ எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ எங்கள் வீட்டு வாசலில் இருக்கிற நந்தியாவட்ட பூச்செடியை தொட்டுக்கிட்டு தான் பேசினேன். வாஸ்தவத்தில் அந்த செடி இன்ன வரை பூத்தது கிடையாது. ஆனால் நீ வந்துட்டு போன பத்து பதினஞ்சு நாளில் அந்த செடியில் நிறைய பூக்கள் பூக்குது. ஒரு செடியில் இவ்வளோ தான் பூ பூக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இதுலேயோ ஒரு நாளைக்கு நூற்றி அறுபது பூக்கள் கிட்ட பூக்குது. பக்கத்து வீட்டுக்காரம்மா பார்த்துட்டு இந்த செடியில் இலையை விட பூக்கள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இதையெல்லாம் வெளியில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்ட்டு அன்புமணி சொல்கிறான். அதை கேட்ட ஷியாமலாவுக்கு ஒரு வித தயக்கமும் மௌனமும் இருக்குது. இவனும் அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ஃபோன் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப நேரம் மௌனமாகவே இருக்கவும், என்ன ஷியாமலா நான் பொய் சொல்கிறதா நினைக்கிறியான்றான். சச்ச அப்படியெல்லாம் இல்லை, என்கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல்னு எனக்கே தெரியலை. ஒருவேளை நீ நினைக்கிற மாதிரி நான் ஒரு அப்நார்மல் கேட்டகரியாக இருந்தால் அதுக்காக நான் வருத்தப்படுறேன். ஏன் அன்புமணி எல்லாமே ஒரு தற்செயலாக இருக்கக்கூடாதானதும், ஷியாமலா அதை நீ தமிழழகனை குணப்படுத்த முயற்சி செய்யும்போது நம்ம புரிஞ்சிக்க முடியுதான்னு பார்ப்போம், இப்போதைக்கு சரின்னு சொல்லுன்றதுக்கு, சரி இந்த சரி தமிழ் விஷயத்துக்கு இல்லை, அப்புறமா நம்ம நேரில் சந்திப்போம். எங்கள் ஆற்றுல சாரி எங்கள் வீட்டில் இந்த சாவு கலபுரம் அடங்க பதிமூணு நாட்களாகும், அது வரை நான் எங்கேயும் வர முடியாது. ஆமாம் உன் தங்கச்சி விஷயம் ஊரில் யாருக்கும் தெரியாது தானேன்றதுக்கு, என் அம்மா அப்பாவுக்கு கூட தெரியாது ஷியாமலா, நான் உன்கிட்ட மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்றான். இதை கேட்கவும் ஷியாமலாவுக்கு நம்ம கிட்ட மட்டும் இவன் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்கிறானே அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. அன்பு தைரியமாக இரு, அப்புறம் உன்கிட்டையும் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நம்ம ஊரில் வந்து உட்காந்துருக்காரே பைராகி, அவர்கிட்ட ஏதோ மர்மம் இருக்குது, அதை நான் கண்டுபிடிக்காமல் விட போகிறதில்ல. நீ அப்போ என் கூட இருக்கணுன்றதுக்கு, நிச்சயமாக ஷியாமலா உனக்கு முந்தி நானே அந்த ஆளோட ஒரு மோது மோதி பார்த்துடலான்னு தான் இருக்கேன் அப்படின்னதும் இவன் வேகமாக தடுக்கிறா. வேண்டாம், தனியாக போய் உனக்கு ஏதோ ஆகிட போகுது, ஒரு ரெண்டு நாள் போகட்டும், உறவு கூட்டம்லாம் வெளில போனதும் அப்போ நானே வர்றேன் அப்படின்ட்டு இவனை எதுவும் வேலையெல்லாம் பார்த்து வச்சிடாத அப்படின்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறான். அவனும் சரின்ற மாதிரி அமைதியாக இருக்கான்.
ஷியாமலா வீட்டில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹால்லையோ ஜனாதிபதி கூட செல்லப்பா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோ வழியாக செல்லப்பா பார்த்துட்ருக்காரு. ஆனால் நிஜத்தில் அவங்க வீட்டுக்கு வெளியில் ஆவி ரூபத்தில் அப்படியே நின்றுட்டுருக்காரு. வீட்டு வெளியில் ஒரு பெரிய ஒதிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே தான் நின்றுக்கிட்டு இருக்காரு. பஞ்சு பொதி மாதிரி இருக்கிற அந்த ஆவி ஸ்வரூபத்தை வீட்டு வாசலுக்கு வந்த பைராகியும் பார்த்துடுறாரு. பார்த்ததுமே அவருக்கு எப்போதுமே ஆகாத ஒரு வருத்தம் ஒன்று வருது. வருத்தத்தோடு அந்த மரத்தை பார்த்துக்கிட்டே வீட்டு வாசலுக்கும் வந்து நிற்கிறாரு. இங்கிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவுறதுக்காக வாச பக்கம் வந்தவங்க இவரை பார்த்துட்டு ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ராகவும் அவரை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சாப்பிட்ட கையோட அப்படியே நின்று அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கே அந்த பொண்ணுன்னு இவரும் அதட்டலாக கேள்வி கேட்குறாரு. யாரு, ஷியாமலாவா? அவ தானே செல்லப்பா பொண்ணு? ஆமாம், நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க? துக்கம் கேட்க தான். என்ன அவள் வில்லனா நினச்சா நினச்சிட்டு போகட்டும். அசுப காரியங்களை சிரத்தையாக பண்ண சொல்லணும்னு தோணித்து. ஏன்னா செல்லப்பாவோட நெஞ்சு வேகலைங்கிற விஷயம் எனக்கு தெரியும். கோவிலில் வந்து அழுத அவனோட ஆத்மா இப்போ தான் வாழ்ந்த வீட்டை சுத்த ஆரம்பிச்சாச்சு. அதை நல்ல விதமாக கரையேற்றணும். என்ன நான் சொல்கிறத உன்னால் நம்ப முடியலையா அப்படின்னு இவர் அதட்டலாக பேசிகிட்டு இருக்காரு. சத்தம் கேட்டு ஷியாமலாவும் கீழே வந்து பைராகி அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு இருக்கா. இப்படி தான் நீ துரியோதனனை சபையில் பார்த்த. ஆனால் நான் துரியோதனன் இல்லை. கொஞ்சம் முந்தி கூட ஒருத்தங்கிட்ட நீ என்கிட்ட பேச போகிறதாவும் அப்பா அவன் துணைக்கு வரணும்னு சொல்லியிருக்க. எல்லாம் எனக்கு தெரியும், போகட்டும். யார் சுவாமி இங்கே அசுப காரியங்கள் பண்ணுற வேத பிராமணர் அப்படின்னு கேட்கவும் அந்த வேத பிராமணரும் எதிரில் வந்து நிற்கிறாரு. இதுவரை இந்த மாதிரி எவ்வளவு காரியம் செய்திருப்பீர்? வேத பிராமணருடைய பதிலும் கிட்டத்தட்ட பைராகியை எதிர்த்து பேசுகிற மாதிரி தான் இருக்கு. இப்போ எதுக்கு அந்த கேள்வி? கேட்டால் ஒழுங்கா பதில் சொல்லும் ஐயா. உமக்கு எதுக்கு ஒய் நான் சொல்லணும்? நீர் எதுக்கு இங்கே வந்து அதற்றீரு? பதிலுக்கு நானும் அதட்டவா? என் குரலே அப்படிதான் ஒய். இந்தாரும் இந்த புல்லாங்குழலை பிடியும், ஜெய் கேசவான்னு சொல்லி செல்லப்பா ஆத்மா எங்கன்னு கேளும். அப்போ தெரியும் நான் எதுக்கு கேட்டேன்னு. இது என்ன குச்சி, ஜோசியக்காரி மாதிரி ஏதாவது சித்து வேலையாக்கும். அவ ஜக்கம்மான்னுவா, உமக்கு கேசவாவா? அதுலேயும் ஜெய் கேசவாவா? பலே. பைராகியும் அசர்ற மாதிரி இல்லை, உமக்கு பயம்னு சொல்லும். அம்பி ராகவ், இந்தா பிடி, நான் சொன்னபடி செய்து பார், அப்போ தெரியும் அப்படின்னு ராகவ பக்கம் பைராகி திரும்புறாரு. ஆனால் அவனும் தயக்கத்தோட தான் நின்றுக்கிட்டு இருக்கான். மாஸ்டர் துணிச்சலாக முன்னாடி வந்து கை நீட்டுறாரு. பைராகி அதை எதிர்பார்க்கல. சபாஷ், உன்னோட தைரியத்தை பாராட்டுறேன், இந்தா குடி அப்படின்னதும் மாஸ்டரும் பைராகி சொன்ன மாதிரியே ஜெய் கேசவா அப்படின்றாரு. அவர் சொன்ன நொடி, பைராகி வேண்டாயா, நான் போயிடுறேன், நான் போயிடுவேயா, வேண்டாம், என்னை ஆத்ம நிலையிலையும் துரத்தாத அப்படின்னு ஒரு விசும்பல் குரல் மாஸ்டர் காதில் கேட்குது. வெளியில மரத்தடியில் நிற்கிற ஆத்மஸ்வரூபமும் இவருடைய கண்களுக்கு தெரியுது. சில வினாடிகள் தான் இவர் புல்லாங்குழல திரும்பி வாங்கிடுறாரு. மாஸ்டர் வேத பிராமணரை பார்த்து, ஐயா இவர் சொல்கிறத தயவு செய்து கேளுங்க, ஷியாமலா நீ இப்போ உள்ளே போமா அப்படின்றாரு. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அம்மாடி, எப்போ வேணா நீ என்னை நோக்கி வரலாம், வரணும் நீ, அப்போ தான் நான் எதிர்பார்க்குற விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு புதிர் பேச்சு பேசுகிறாரு பைராகி. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. இன்றைக்கி ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் இதில் நீங்கள் கவனிச்சிங்களான்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த கதை பகுதியில் சந்திக்கலாம்.